Sri Sakthi Manickam trolley wheel, Salem பழைய பஸ் நிலையம் அருகில். அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக்கிறோம் சார். இந்த ட்ராலி பாருங்கள், பாக்ஸ் ட்ராலி. ரெண்டு அடி அகலம், மூணு அடி நீளம், ஒரு அடி உயரம் கொண்ட இந்த பாக்ஸ் ட்ராலி பல்வேறு விதமான விவசாயத்துறைகள் மற்றும் அனைத்து விதமான பணிகளுக்கு இந்த ட்ராலி பயன்படக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது சார். டயர் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஐம்பது எட்டு, புது டயர், புது டியூப், புது ரிம்மு தான் சில வடிவமைக்கப்பட்டிருக்குது. சுமார் ஐநூறு கிலோ வரையும் இதில் கெப்பாசிட்டி பண்ணக்கூடிய அளவுக்கு தரமான முறையில் செய்திருக்கிறோம் சார். அனைத்து விதமான வேலை வாய்ப்புகளுக்கு இந்த ட்ராலி பயன்படுது சார். விவசாயத்துறைக்கு மற்றும் பன்பொருள் அங்காடிகளுக்கு, பல்வேறு விதமான தொழில்துறைகளுக்கு பயன்படக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டது சார். முன்பகுதி டோர் திறந்து மூடும்படியாக வடிவமைக்கப்பட்டது சார். இந்த வேலைவாய்ப்பு கொடுத்த மளிகை கடை அங்கன்வாடி நண்பருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு இணையத்தில் சந்திக்கும் வரை B M Selvam, mister M Thamu Prakash. நன்றி, வணக்கம்.